PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVITDS அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இந்த டாஸ்மாக் இடி ரைடு பண்ணதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க அரசியல்லே வந்து ஒரு பெரிய பூதாகரமா இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட அண்ணாமலை அவர்கள், பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிச்ச அந்த போராட்டத்துக்கு திருமாவளவன் போன்ற அவங்க கூட்டணி கட்சிகளே சில பேர் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. விஜய் போன்றவர்கள் அதையும் வரவேற்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஊழல் முறைகேடு எங்க போய் முடிய போகுது? இது பிஜேபிக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவா தமிழ்நாட்டுல இருக்கும்?
இல்ல, ஒரு ஒரு குற்றப்பத்திரிகை வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு தண்டனையா மாறுங்கிறது வந்து என்னுடைய அனுபவத்துல என்னால சொல்ல முடியாது. ஏன்னா இன்னி வரைக்கும் எழுபத்தி ஆறு வருடத்துல பதினைந்து அரசியல்வாதிகளை தான் இது வரைக்கும் இந்தியா வந்து தண்டிச்சிருக்கு. நான் டூ ஜி வழக்கு என்னுடைய நிலைமை என்னன்னு தெரியும். அது அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு போனாங்க. அந்த சூழ்நிலையில அது மாறிச்சுங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ரொம்ப கால்குலேட்டடா, அதாவது ஒரு லட்சம் கோடி, எண்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடின்னு கொண்டு போகாம இந்த ஆயிரம் கோடிக்கு அளவான குற்றப்பத்திரிகைய சாட்சியங்களோட டேலி பண்ணியிருக்காங்க. மூணு விஷயத்தை மையுறுத்தி இருக்காங்க. ஒண்ணு, செலவுக்கும் வரவுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. செலவை கூட்டி காட்டுறதும் வரவை குறைச்சு காட்டுறதும் கருப்பை வெள்ளையாக்குறதுக்கான வேலையை செய்யறாங்கன்றாங்க. அதே தான் சினிமாலையும் நடக்குது. சினிமால வந்து செலவை கூட்டி காட்டுவாங்க.
ஆனா இது இங்க வந்து அந்த துறை அமைச்சரை தாண்டி ஏ ஒன்னா வந்து ஸ்டாலின் அவர்களே இருப்பாரு, முடிஞ்சா என் மேல எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட சிஎம் அவர்களை வந்து இதுல டிராக் பண்ற மாதிரி இருக்குல்ல.
இல்லைங்க, அந்த மாதிரி பார்க்கற விஷயம் இல்லை. அதாவது இவங்க கட்சியை சார்ந்தவங்க தான் நடத்துறாங்க. ஸோ இவர் வந்து உங்களுக்கு உங்க பையனுக்கு, உங்க தம்பிக்கு, பக்கத்து வீட்டுக்கார பசங்களுக்கு எல்லாம் சொல்றாரு, போதை ரொம்ப ஆபத்தான விஷயம், அது ஒண்ணு அழிச்சிரும் அப்படிங்கிறாரு. அவ்வளோ கவலைக்கிடத்தோட சொல்லக்கூடிய அப்பா வந்து எவ்வளவு கவனம் எடுத்துப்பாருங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? உதாரணத்துக்கு ஆஹ் கொரோனா காலத்துல நமக்கு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, டேய் பார்த்து போங்க, எங்கேயாவது தொட்டு வந்துடாதீங்க, எங்களுக்கும் வந்துடும், காலை கழுவிட்டு வாங்க, எவ்வளவு அக்கறையோட சொல்லுவாங்க. அவங்களும் அதை கடைபிடிப்பாங்க இல்லையா? அவங்களும் வீட்டை விட்டு வெளில போகாம அதை கடைபிடிப்பாங்க. அப்படி இவர் பண்றாரான்னு கேட்டா இல்லையே, இவருடைய அமைச்சர்கள் தான் பண்றாங்க. தெள்ள தெளிவா தெரியுது தப்பு நடக்குதுன்னு. ரெண்டு பேர்கிட்டதான் முப்பதாயிரம் கோடி போகுதுன்னு சொல்றாங்க. செந்தில் பாலாஜிக்கு அவசர அவசரமா அதே துறையில அமைச்சரவை கொடுத்துருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இது எல்லாம் வெட்ட வெளிச்சமா நடக்குது. ஒரு பக்கம் செலவை கூட்டி காட்டு
செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லி வேற போயிட்டு வந்திருக்காரு, திடீர் பயணமா.
ஆஹ்
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து
இல்லைங்க, நான் வந்து அதை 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 வச்சுட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம காங்கிரஸ் ஆட்சி இந்தியாவில நடக்கல, குறைஞ்சபட்சம் பதினோரு வருஷமா, இன்னும் இன்னொரு நாற்பது வருஷம் நடக்க போறது இல்லைங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கோம். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல என்ன ஆகும்னா, இவங்க இங்க இருந்து போவாங்க, அங்க போய் யாரையோ சந்திப்பாங்க, மச்சினிச்சியோட குழந்தைய சந்திச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சிடும். அல்லது சோனியா காந்தி அம்மாவுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய தோழிகள் இருக்காங்க, அவங்கள போய் சந்திச்சா வேலை முடிஞ்சிடும். இதெல்லாம் அப்ப நடக்கும். இப்ப வந்து பிஜேபி ஆட்சிக்குள்ள அந்த கதையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அங்க யாருமே இந்த மாதிரி பணத்தை வாங்கி கொண்டு ஆஹ் தகுடுதத்தம் பண்றதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா அதனுடைய பாரம்பரியமே வேற. ஸோ அதனால இவர் எதுக்கு டெல்லிக்கு போயிருக்காருன்னு தெரியாது. ஆனா இங்க இருக்கிறவங்க கிட்ட ஆஹ் அதெல்லாம் நான் டெல்லி போயிட்டேன், எல்லாரையும் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு யார சொல்றாரு? ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற மக்களையா, இல்ல ஏர்போர்ட்ல இப்ப புதுசா பதினஞ்சு ரூபா பஜ்ஜி இருபது ரூபா காஃபி எல்லாம் கொடுக்குறாங்களா, அதே எதையா சாப்பிட்டு வந்தாராங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ இவர் டெல்லி போயிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அங்க ஏதோ கொஞ்சம் சமரசம் நடந்துருச்சுன்னு நினைக்கிறது மிகவும் தவறான ஒரு விஷயம். திமுகவை வேர்பிடி மண்ணோட அகற்றணுங்கிற எண்ணத்தோட தான் மோடி வேலை செய்யறாரு, அமித்ஷா வேலை செய்யறாரு, அண்ணாமலை வேலை செய்யறாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இப்ப வரைக்கும் எனக்கு இல்லை.
அடுத்தது இதே அந்த பாஜக மகளிர் அணி தலைவர் எல்லாம் வந்து டாஸ்மாக்ல எல்லாத்துலயுமே வந்து முதல்வர் அவர்கள் படத்தை வச்சு போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நேத்தி பார்த்திருப்போம், இதே போராட்டம் வேணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டு காவல்ல வைக்க பார்த்தாங்க. பட் இதை வந்து பாஜக ஒரு கிரெடிட்டா எடுத்துக்காங்க, எங்களை கண்டா வந்து இப்ப திமுக பயப்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்களே.
இல்ல இல்ல திமுக பயப்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இல்ல. என்னைக்கு திடீர்னு அமித்ஷா வந்து ஸ்டாலின் ஐயாவுடைய கனவுல எட்டை குறைக்க போறேன் அப்படின்ட்டு ப கடமை போயிட்டாரோ அன்னில இருந்து அவங்க பயப்பட்டாங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கு அடுத்த நாள் விஜய் மாநாடு நடந்தது, அதை மறைக்கிறதுக்காக பண்றாங்கன்னு நினைச்சோம், அதை மட்டுப்படுத்துறதுக்காக பண்றாங்கன்னு நினைச்சோம். அப்புறம் தான் இந்த இடி ரைடை பத்தி தெரிஞ்சது, சாராய விஷயத்துல நிறைய ரைடு நடந்தது தெரிஞ்சது. ஓ, இதுக்குதான் இவங்க வந்து இந்த மறுசீரமைப்புங்கிறத பிரச்சனையா கொண்டு வந்திருக்காங்கிறது நமக்கு புரியுது. உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க நல்லா படிக்க கூடாதுன்னு எண்ணம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருந்ததுன்னா, நீங்க எக்ஸாமுக்கு படிக்கும் போது பெரிய மைக் செட்டை வச்சுட்டு சத்தம் போட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ற வேலையை பண்ணுவான். திமுகவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு திசை மாற்றமும் தெரியும், ஆஹ் திசை திருப்பவும் தெரியும், மடை மாற்றமும் தெரியும், ஒன்றை அப்படியே கலைச்சு மொழி போர் அப்படின்னு மாற்றவும் தெரியும். அதை அவங்க கரெக்டா ட்ரம்ப் கார்டு எடுத்தாங்க. ஸோ இது கிளியர், ஸ்டாலின் ஐயாவுக்கு திமுக பயப்படுறாங்கிறதுல எந்த மாற்றம். ஏங்க தப்பு பண்ணவன் பயப்படலைன்னா அப்புறம் அதுல என்னங்க நியாயம் இருக்குது?
திமுக ஆட்சியில போலீஸ் பயந்துட்டு இருப்பாங்க, ரவுடி எல்லாம் ஜாலியா சுத்துவாங்கங்கிறது ஓகே. பட் அரசியல் ரீதியா தப்பு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் ஐந்தாவது ஒரு முறை கூட இவங்க வந்து ஐந்து வருடம் ஒரு நாள் ஆட்சியில் இருந்ததில்லை. அடுத்த முறை தேர்தல் நடக்க போகுது. ஒரு பக்கம் விஜய் வந்திருக்காரு, ஒரு பக்கம் அதிமுகக்குள்ள இவங்க பங்காளியை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, பங்காளியெல்லாம் முடியாதுன்ட்டு வேற ரூட்ல போகுது. அதெல்லாம் பார்த்து அவங்க பயப்படுறது இயல்பான விஷயம் தானே. பயந்துட்டாங்கிறதுனால அவங்கள மன்னிச்சிட முடியுமா? தண்டிச்சுதான் மன்னிக்கணும்.
அடுத்தது அதே இந்த போராட்டத்துல விஜய் அவர்களை பத்தி பேசுறப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, இந்த இடுப்பு கிள்ளி வந்த நடிகர் பத்தியும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ற மாதிரி அரசியல் பண்ற பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி பாக்குறீங்க? ஆஹ் இதற்கு ஒரு கண்டன குரல் வந்தாலும் இது ஒரு அநாகரிகமற்ற பேச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் பிலோ the belt எவ்வளவோ பேர் பேசியிருக்காங்க. பட் இதை பெருசா பூதாகரமா ஆக்குறாங்களே.
அநாகரிகம் எல்லாம் கருணாநிதி ஐயா பதிமூணு வயசுல கவிதை எழுத ஆரம்பிச்சதுல இருந்தே தொடங்கிருச்சு. அது முக்கியம் இல்ல. கேள்வி என்னன்னா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரிய, அதுவும் சர்வீஸ்ல இருந்து அரசியலுக்கு வரணும்னு வந்தவரை ஆடுன்னு சொல்லி கிண்டல் பண்ணீங்களே, அதெல்லாம் நீங்க தானே பண்ணீங்க. அப்போ இவர் வந்து இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு ம தேசிய கட்சியுடைய மாநில தலைவர். ஆடு ஆடுன்னு எதுக்கு வந்தீங்க? எதுக்கு நடு ரோட்ல ஆடை வெட்டி உங்களுடைய வெறி எல்லாம் தீர்த்துக்கிட்டீங்க? பன்னெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி தானே பாராளுமன்றத்துல ஜெயிச்சீங்க. அது நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்கப்புறம் எதுக்கு உட்கார்ந்து ஆடு வெட்டிட்டு பெருசா இது பண்ணிக்கிட்டீங்க? இதெல்லாம் நடந்த விஷயம். ஆனா அதுக்கு இது சரியா, தானிக்கு தீனி சரியான்னு, ஏன்னா ஸ்டாலின் ஐயா புரியணுங்கிறதுக்காக சொல்றேன், தானிக்கு தீனி சரியாங்கிற மாதிரி பாக்குற விஷயம் இல்லை இது. ஏன்னா அன்னைக்கு நடந்துட்டு இருந்தது ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துக்கு அவங்க அனுமதி கொடுத்திருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். பெண்கள் வந்து அவதிப்படுறாங்கிறத கேள்விப்படுறாரு. ஒரு கட்சி தலைவனா, சகோதரனா, ஒரு தாய்க்கு பிறந்தவனா, அவனுக்கு வந்து அந்த கோபம் தானே வரும். அந்த டைம்ல அவன்கிட்ட போயிட்டு நீங்க வந்து விஜய் வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைச்சா மிதிக்க ஓடும் ஓடும் போது பாம்புன்னு நினைச்சு மிதி மிதிப்போமா, கொசுன்னு நினைச்சு மிதிப்போமா? ஒரு கோபத்துல இருக்காரு. அந்த டைம்ல இந்த இருநூறு ரூபாய் ஊபிஸ் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க, அவரு பதில் சொல்றாரு. சோ அதை வந்து நீங்க வச்சுக்கிட்டு இவர் அநாகரிக அரசியல் நடத்துறாருன்னா, அப்போ காமராஜர் அண்டங்காக்கான்னு சொன்னவரையும் ஆஹ் செவிடன் ஜீவான்னு சொன்னவரையும் நாம என்னன்னு சொல்லணும்? தலைவன்னு தானே சொல்றீங்க, எல்லா இடத்துலயும் செலவு வைப்பேங்கிறீங்க, பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் பேர் வைக்கிறீங்க. ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், கிளம்பாக்கத்துக்கு கலைஞர் ஐயா பேர் வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா கிளம்பாக்கத்துல நீங்க எங்க போனீங்கன்னாலும் பில்லே கொடுக்க மாட்டான், நீங்க எதை வாங்கினாலும் பில் கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி இடத்துக்கு கரெக்டா ஒரு ஆள் பேர் வைக்க முடியும்னா அது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அப்படிங்கிறத அழகா வச்சிருந்தேன். ரொம்ப பாராட்டிட்டு அந்த இனாகரேஷன் பண்ண அந்த கல் இருந்தது, அதுல போய் ரெண்டு பூ போட்டுட்டு வந்தேன். வெரி குட், பொருத்தமான பெயர் அப்படின்ட்டு. இவங்க எல்லாம் அரசியல் நாகரிகத்தை பத்தி பேசுறதுக்கு நியாயமே இல்லை. அண்ணாமலை ஒரு யதார்த்த மனிதனா, ஒரு வெகு தெள்ள தெளிவா பேசக்கூடிய ஒரு வெள்ளந்தியா அன்னைக்கு இருந்த அந்த கோபத்துல அந்த வார்த்தை வந்ததுன்னு தான் நான் எடுத்தேன். ஆனா இவங்க ஆடுன்னு சொன்னதும் வெட்டினதும் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
அடுத்தது நம்ம இது இதுக்கு இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறது பாஜக இடி சொன்னது ஆயிரம் கோடினாலுமே புதிய தமிழகம் அவங்க வந்து ஆயிரம் கோடிக்கு மேல லட்சம், ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவங்க கவர்னரை பார்த்து அதுக்கான ஆதாரத்தை கொடுத்தேங்கிறாங்க. பாமகவும் அதே தரப்பை தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட இதுல ஒன்றிணைஞ்சு எல்லாருமே இருக்கிற மாதிரி தெரியுது. பாஜகவுக்கு ஒரு சப்போர்ட்டாவே எல்லா கட்சிகளும் வந்து இதுல நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்ல இல்ல உண்மையும் அதுதான்,
இது ஒரு மிகப்பெரிய சிக்கலா வந்து திமுக ஏற்படுமா, இல்ல டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆனப்ப அதை கடந்து போனாங்களே அதே மாதிரி இது கடந்து போய், ஏன்னா ஊடகங்கள் இதை பத்தி எதுவும் பேசவும் இல்லை.
உண்மையும் இதுதான்.
சோ மக்கள்கிட்ட இது வெளியில கொண்டு போய் சேருதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
அதிமுக ஆட்சியா இருந்ததுன்னா ஒரு பெண்ணுடைய சங்கிலியை அறுத்துட்டு போயிட்டா உடனே ஆறு பேர் உட்கார்ந்து பேசுவாங்க ஆறு தொலைக்காட்சியில. அது திமுக ஆட்சியில அப்படிலாம் பேசுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஆனால் இது ஒரு லட்சம் கோடிக்கான விஷயம்தான். ஆனால் நிரூபிப்பதற்காகவே இவங்க ஆயிரம் கோடி பிரச்சனையை மட்டும் எடுத்து கொண்டு போயிருக்காங்க. ஒரு ஆளை உள்ள தள்ளி போடுறதுக்கு அவன் குழந்தைய கெடுத்தானா, அல்லது பெரியவனை கொன்னானா, அல்லது தாய்கிட்ட இருந்து தாலி அறுத்தானாங்கிறத பார்த்தா குழந்தைய கெடுத்தாங்கிற கேஸ்ல உள்ள கொண்டு போய் போடுறது மற்றதெல்லாத்தையும் ஈஸியா தட்டி எரிஞ்சிடும். அப்படித்தான் இவங்க ஆயிரம் கோடிக்கு பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு லட்சம் கோடி மற்றதெல்லாமே நியாயமான ஒரு விஷயம்தான். இது டூ ஜி மாதிரி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு சைனியை வச்சு வாதாடக்கூடிய ஒரு கேஸ் இல்லை. இது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆயிரம் கோடிக்கு இவங்க தண்டனை பெற போவதுதான் ரொம்ப முக்கியம். அது நடக்கணும். அப்படி நடந்தாதான் பிஜேபி மேலேயே நமக்கு நம்பிக்கை வரும். நீதிமன்றத்துக்கு மேல அஹ் நம்பிக்கைங்கிறது வந்து யதார்த்தமா இருக்கக்கூடியதுதான். ஆனா இந்த மாதிரி கேஸ்லனா அவங்க கரெக்டான தீர்ப்பு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, முயற்சி பண்ணுவாங்க, நினைக்க மாட்டாங்க, ஏன்னா சாட்சி இருக்காது. ஆனால் அதையெல்லாம் மீறி இடி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்குன்னா இந்த தண்டனை வரும். அது ஆயிரம் கோடிக்கு பண்றதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு அரசு அதிகாரியை பொறுத்த வரைக்கும் அவர் காலியான பர்ஸை பிட் பாக்கெட் அடிச்சாலும் அதே தண்டனை தான், ஒரு லட்சம் ரூபாய் வச்சிருக்கிற பர்ஸை பிடிச்சாலும் அதே தண்டனை தான். அரசியல்வாதிக்குன்னு ஒரு நேர்மை இருக்கணும்னு நீதிமன்றம் நினைக்கிறதுனால தண்டனை ஒரே மாதிரிதான் வரும். இது சிஸ்டம் ஃபெயிலியர், அதனால இன்னும் சீரியஸா தான் தண்டனை வரும்.
இன்னொன்னு தொடர்ச்சியா வந்து அந்த நார்த் இந்தியன்ஸை வந்து ஒரு இழிவா பேசுற இது வந்து திமுகவோட வரலாற்றுலயே நம்ம நிறைய தடவை பார்த்திருப்போம். அதை இன்னும் தொடர்ந்து இப்ப இன்னும் ஒரு ஒரு காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு நம்மளே பார்த்திருப்போம். மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், இப்ப தாமோ அன்பரசன், ஆ ராசா அவர்கள், இவங்க எல்லாமே வந்து ஒரு கீழ்த்தர சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆபாச பேச்சாளர்களும் அப்படி இல்லாம ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கவங்களே இப்ப தொடர்ந்து இந்த நார்த் இந்தியன்ஸ் பத்தி பேசுறதை எப்படி பாக்குறீங்க? பட் இது வந்து இங்க தமிழக மக்கள்ல வந்து ஒரு தூண்டி விடுற செயலா இருக்கே, அவங்க இதை எப்படி எடுத்துப்பாங்க?
இல்ல, தூண்டி விடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இது துரைமுருகனை விட்டுருங்க, அவர் நல்லா பேசினாதான் நம்ம ஆஹ் அதை பற்றி ஏதாவது விவாதிக்கணும். அவர் எப்போதுமே வடிவேலு பாஷையில சொல்லணும்னா நாரவாய் தான். அதுல இருந்து நல்ல வார்த்தை வந்துச்சுன்னா ஐயா சாமி ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நாம வந்துக்கலாம். அவரது அப்படிதான் எப்போதுமே இருக்கும். ஆராசாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நல்லா தெரியும் எங்கெங்கெல்லாம் ரைடு வருதுங்கிறதெல்லாம் அவருடைய ஆட்கள் தான் வச்சிருக்காரு வேலைக்கு, கரெக்டா எடுத்து சொல்றாங்க. அதெல்லாம் வடக்கத்தியால் தான், இங்கத்தியால கொண்டு போய் வச்சா என்ன ஆகுங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா திமுகவை நோக்கி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். வடக்குல இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப கேவலமானவர்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா உங்களை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு அவங்கள தானே கூப்பிட்டு வர்றீங்க. உங்களை ஜாமீன் எடுக்கிறதுக்கு நீங்க பானிபூரி வக்கீல தானே கூப்பிட்டு வர்றீங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் எல்லாம் கொடுத்து அவ்வளவுதானே கூப்பிட்டு வர்றீங்க. ஏன் உங்ககிட்ட தான் நிறைய பேர் வக்கீல் இருக்காங்களே, கொடுத்து முயற்சி பண்ண வேண்டியது தானே? இது கேட்கலாம். ஆனா திமுகவுடைய நோக்கமே வடக்கு தெற்குன்னு பிரிச்சுறதுதான். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், உங்க அப்பாட்ட கேட்டீங்கனாலும் உங்க தாத்தாட்ட கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு ஒரு டயலாக் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். இதுல நம்ம வரி வசூல் செய்யறதுல ஜிஎஸ்டில அதே மாதிரி கிரா இது ப்ரொடக்ஷன்ல மேலோங்கி இருக்கக்கூடியது எல்லாமே சவுத்து சார்ந்த மாநிலங்களா தானே இருக்குது. ஆஹ் இதை தவிர மகாராஷ்டிராங்கிறது ஒரு ஓரத்துல இருக்கு, அந்த பக்கம் குஜராத்தை தவிர மற்றது எல்லாமே தமிழ்நாட்டு தென்னகத்தை சார்ந்தவர்கள் தானே இருக்காங்க. அப்ப வடக்கு வாழ்கிறது தெற்கு தேயுதுன்னு இவங்க சொல்லிட்டு இருந்ததெல்லாம் பச்சை பொய் தானே. வடக்கு தேஞ்சு கிழக்கு தானே வாழ்ந்துட்டு இருக்குது, தெற்கு தானே வாழ்ந்துட்டு இருக்குது. ஸோ இவங்க பேசுறதை வைத்து யாரும் யாருக்காகவும் வருத்தப்பட போறதும் இல்லை. எனக்கு என்னன்னா இவங்க பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு இஸ்லாம் சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் நம்புறாங்க பாருங்க, அதுதான் கொஞ்சம் வேதனையா இருக்கு. ஏன்னா அவங்க உண்மையிலே கடவுளுக்கு
இல்ல இப்ப அதுவே வந்து ஆஹ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து இதே நம்ம இஸ்லாத்த இதை வந்து அவங்க அந்த மக்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசி அப்புறம் அதை மன்னிப்பும் கேட்கறத நம்ம பார்த்திருக்கோம். அவங்க அதுலயும் ஒரு முரணா தானே இருக்காங்க. ஓட்டுக்காக இவ்வளவு தூரம் பண்றதும் அதை அது புரிஞ்சுக்கிறாங்களா?
இல்ல இல்ல திமுகவை பொறுத்த வரைக்கும் அது வந்து தனக்கு யாரெல்லாம் எதிரின்னு நினைக்குதோ அவனெல்லாம் மட்டுப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவனுடைய அவன் நையாண்டி செய்வது, அவனை வந்து தன்னுடைய நிலைக்கு கொண்டு வர்றதுங்கிறது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. ஈவே ராமசாமி ஐயா பண்ண வேலை, அதுல இருந்து அவங்க தொடர்ந்து அதைத்தான் பண்ணுவாங்க. ஆனா வடக்கு கிழக்கு இந்த தெற்கு அப்படிங்கிற டிவைடு பண்ணி அதன் மூலமாக தென்னகத்தை தனியா பிரிச்சிட முடியும்னு கனவு காண்ற திமுகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை மூணா பிரிச்சு நாளைக்கு ஒரு ஆணையை போட முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி அவங்க கல கிளம்பி போகத்தான் போறாங்க. ஒரு ஆறு பேரை தூக்கி உள்ள போட்டாலே இவங்களுடைய லட்சணம் மக்களுக்கு புரிந்துடும். அது செய்தாலே போருங்கிறதுக்காக அடக்கி வாசிக்குது மத்திய அரசுன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு இது ஒரு முக்கியமான விஷயமா இங்க நடந்திருக்கு. என்னன்னா, எதையும் எந்த ஊடகமும் பேசல.
ஒரு கொலை நடந்திருக்கு. எதற்குன்னா ஒரு வக்பு வாரியத்துல அந்த இதுல வந்து நிலத்தை ஆக்கிரமிப்புற தட்டி கேட்கிறவரு முதல் நாள் வீடியோவே போட்டிருக்காரு. எனக்கு இது மாதிரி கொலை மிரட்டல் வருது, இதுக்கான காரணங்கள் என்னன்னு பெயர்லாம் போட்டிருக்காரு. அப்படிப்பட்டவர் அடுத்த நாள் இங்கே நடு ரோட்ல ஒரு பெரிய கொலை நடைபெற்றிருக்கு. இது புதுசான்னு பார்த்தா இதே மாதிரி மணல் கொள்ளையில புதுக்கோட்டையில நம்ம பார்த்திருப்போம். அந்த குவாரிகள் எதிர்த்தவரையும் நம்ம கொலை செஞ்சிருக்காங்க. விஏஓ அங்க போய் வெட்டுறது, இதே வில்சன் அவர்களை கொலை செஞ்சது. இந்த கொலைங்கிறது நேரடியா எந்த ஒரு பயமும் இல்லாம நடக்குது. அதுக்கு முன்னாடி அந்த கொலை செய்யப்படுற நபர்களுக்கு தெரிஞ்சு வெளியில வந்துமே இப்படி நடக்குதுங்கிறது பெரிய ஒரு பாதுகாப்பு தமிழகத்துல எங்க இருக்குன்னு ஒரு கேள்வி எழுது.
இல்ல, ஒரு ஃபேக்டரை நீங்க மறந்துட்டீங்க. இத்தனை எல்லாமே உண்மையை த தகவல் கரெக்டா கொடுத்தீங்க. இதே அதிமுக ஆட்சி இருந்து ஜாகிர் ஹுசேனோ ஜவஹர் அலியோ கொல்லப்பட்டிருந்தா அதை வேற விதமா எடுத்துட்டு போயிடும், சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசிடும் திமுக. ஆனா இப்ப அவங்க ஆட்சிக்குள்ள நடக்கிறதுனால அப்படியே வாயை பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க, ஒன்னும் பேசாம இருக்காங்க. இந்த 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 விஷயம்தான் நம்ம ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் மற்றவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு கொலை நடந்தாலோ ஒரு தப்பு நடந்தாலோ பாதிக்கப்பட்டவன் எந்த சாதி எந்த மதம், ஆஹ் கொலை தப்ப செய்தவன் எந்த சாதி எந்த மதம், இப்படி பார்த்துட்டு முடிவெடுக்கிற ஒரு அறவேக்காட்டுத்தனமான ஆஹ் பார்பாரிக்குன்னு சொல்லக்கூடிய காட்டு மிராண்டித்தனமான ஒரு அப்ரோச் வந்து திமுகவால மட்டும்தான் செய்ய முடியும். யோசிச்சு பாருங்க, அந்த பெண் வந்து முப்பத்தஞ்சு சென்ட்டுக்காக ஒரு விவாதம் நடக்குது. அந்த பெண் வந்து ஒரு முஸ்லீம், அவ வந்து ஒரு ஹிந்துவை கல்யாணம் பண்ணிட்டு அவர் பேர் மாத்தி ஒரு வாழ்க்கையை நடத்துறாங்க. அங்கிருந்தே தவறு நடக்குது. இந்த ஒரு விஷயத்துக்காக வெட்டி கொல்ல முடியுங்கிற அளவுக்கு கொண்டு போறாங்க அப்படின்னா என்னுடைய மதம் என்ன காப்பாத்துங்கிற ஒரு எண்ணம் தானே, வேற என்ன? என்ன என்னோட ஏரியால நீ என்ன தண்டிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஏரியால வந்து ஓட்டு கேட்டுருவியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எகத்தாலும் கெத்து. குவாரியை பொறுத்த வரைக்கும் கதையே வேற. அது வணிகத்துல வந்து நடந்த மிகப்பெரிய விஷயம். அது மாட்டுவோம்னு தெரிஞ்சா நிறைய பேருக்கு ஒரு வழி ஆயிடும்னு உடனே ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து இவர் தான் தப்பு பண்ணாருன்னு சொல்லி அவரை தூக்கி கொண்டு போய் ஜெயில போடுறதோட நிறுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரியான தவறு, இதே தவறு இதே தவறு அதிமுக ஆட்சியில் நடந்தா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு தொலைக்காட்சியில சிறுபான்மையினர் நசுக்கப்படுகிறார்கள், அதிமுக பிஜேபியின் வாய்மூடி இது அடிமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கதையை அப்படியே திசை மாத்திருப்பாங்க. இப்ப வாயை பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு ஆள் வந்து சொல்றான் என்ன கொல்ல போறாங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்றான். உடனே அங்க ஆள் அனுப்ப வேண்டாமா? யாரோ ஒருத்தர் நீட் எழுதுறாங்க, பதினஞ்சு பேர் தான் சேர்த்திருக்காங்க நீட்ல இது வரைக்கும். பதினஞ்சுங்கிறது பதினஞ்சு உயிர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த இடத்துக்கு உடனே போறது, மருத்துவக் கல்லூரிக்கு அவங்க பேரை வைக்கிறது, அவங்கள அதை பண்றது, ஒரு கோடி கொடுங்கிறது, இவ்வளவு அளப்பரி பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு இந்த ஆள் இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு உடனே அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் எந்த பாதுகாப்பும் அவர் கொடுக்காம இருந்ததுனால அவரை நாளைக்கு வேலையை விட்டு நான் தூக்கிட்டேன்னு இவர் சொன்னாருன்னா இவர் வந்து உண்மையான முதலமைச்சர். அப்படி பண்ணல அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வேதனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரைக்கும் பொறுத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இதை இஸ்லாம் சகோதரர்களும் பார்க்கணும், இந்த விஷயத்தை அவங்க பார்க்கணும். திமுகவை காப்பாற்றுவது மூணே மூணு பேர் தான்: கிறித்துவர், இஸ்லாத்தவர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கு மக்கள். தெலுங்கு மக்களை நாம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க வந்து எப்படி டீல் பண்ணோம், வணிகத்துல இருப்பாங்க, அதனால மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் உண்மையிலேயே திமுக தன்னை காப்பாத்தும்னு நம்புறாங்க. இந்த மாதிரி தான் வெட்டி சாய்க்குங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியணும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி இருபத்தி ஆறுல இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து தந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.